நண்பர்களே, வாழ்க்கையை மாற்றிமறிக்கும் ஒரு வீடியோ சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. அதில் ஒரு கடுமையான நோயாளியான இஸ்லாமிய சகோதரி மருத்துவமனை படுக்கையில் படுத்திருக்கிறார். அவரது சொந்த சகோதரி அவரை சந்திக்க வருகிறார். முதலில் சிறிது நேரம் அவர் அவரை நம்ப வைத்து ஆறுதல் கூறுகிறார், எல்லாம் சரியாகிவிடும் என்று. ஆனால் திடீரென அவரது நோயாளியான சகோதரி அவரை திரும்பி பார்த்து கூறுகிறார், இது என்ன? வீடியோவை உருவாக்கும் பெண்ணுக்கு எதுவும் தெரியவில்லை. அவர் கூறுகிறார், எதுவும் இல்லை. அதனால் அவரது நோயாளியான சகோதரி அவரிடம் கூறுகிறார், ஏதோ நடக்கப் போகிறது. அவர் மீண்டும் ஆறுதல் கூறி பதிலளிக்கிறார், எதுவும் நடக்கப் போவதில்லை, நான் உன் அருகில் இருக்கிறேன். பின்னர் அவர் திடீரென தனது கண்களுக்கு முன்பு பார்த்து கூறுகிறார், சகோதரி, இது என்ன? நண்பர்களே, அவருக்கு ஒரு உருவம் தெரிகிறது போல, நோயாளி இல்லாத வேறு யாருக்கும் தெரியாதது. பின்னர் அவரது கண்கள் திறந்திருக்கின்றன. அவரது ஆன்மா பறந்து போகிறது. பொதுவாக இந்த கேள்வி கேட்கப்படுகிறது, மரணத்திற்கு பிறகு உடலின் கண்கள் ஏன் திறந்திருக்கின்றன? அறிவியல் இதற்கு என்ன பதில் கொடுத்தாலும் ஒரு முஸ்லிமுக்கு இதைவிட பெரிய ஞானமளிக்கும் பதில் என்னவாக இருக்கும்? இரு உலகங்களின் இறைவனான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தது இந்த அழியாத ரகசியத்தை வெளிப்படுத்தியது. ஒருவர் இறக்கும்போது அவரது கண்கள் ஒரு காட்சியை பார்க்கின்றன. அது உயிருடன் இருப்பவர்களுக்கு பார்க்க முடியாதது. முஸ்லிம் இப்னு மாஜாவின் ரிவாயத் படி ஹஸ்ரத் அபூ சலமாவின் இறுதி நேரம் வந்தபோது ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை சந்திக்க வந்தார். அவர் மரணாசன்னனாக இருந்தார். திரைச்சீலையின் மறுபக்கத்தில் பெண்கள் அழுது கொண்டிருந்தனர். நீங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார், உடலின் ஆன்மா வெளியே செல்லும்போது அவரது பார்வை பறக்கும் ஆன்மாவை பின்தொடர்கிறது. நீங்கள் பார்க்கவில்லையா, ஒருவர் இறக்கும்போது அவரது கண்கள் திறந்திருக்கின்றன. வேறொரு இடத்தில் நீங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார், விசுவாசியின் மரண நேரம் வரும்போது விசுவாசியின் ஆன்மா மலக்குகளின் ஊர்வலத்துடன் செல்கிறது. மலகுல் மௌத் ஐநூறு மலக்குகளின் குழுவுடன் ஊர்வலத்துடன் விசுவாசியின் அருகில் வருகிறார். மலகுல் மௌத் விசுவாசிக்கு சலாம் அளிக்கிறார். அல்லாஹு பாக் உங்களுக்கு சலாம் அனுப்பியிருக்கிறார் என்று கூறுகிறார். அதாவது மரணாசன்ன நிலையில் நண்பர்களே, விசுவாசிக்கு ஆன்மாவை பிடிக்கும் மலக்குகளை பார்க்கவும் அவர்களுடன் பேசவும் செய்கிறார். ஆனால் அவர்களை உலக கண்களால் பார்க்க முடியாது. இறுதியில் பிரார்த்தனை, அல்லாஹு நம்மை அனைவரையும் மரணத்திற்கு முன்பு நல்ல செயல்களைச் செய்ய தௌஃபீக் கொடுக்கட்டும். ஆமீன்.